நாளைய தினம் பார்த்தீங்கன்னா வரலட்சுமி நோன்பு அன்று இந்த ஒரு பொருளை நெய்வேத்தியமாக மகாலட்சுமிக்கு வையுங்கள். மகாலட்சுமியின் அருள் பரிபூரணமாக உங்களுக்கு கிடைக்கும். சரிங்க, என்ன பொருளை நைவேத்தியமாக வைக்கணும், எப்படி மகாலட்சுமியை நம்ம வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறத பத்தி இந்த பதிவுல நாம தெளிவாக பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு நாளைய தினம் ஆடி கடைசி வெள்ளிக்கிழமை வரலட்சுமி நோன்பாக வரக்கூடியது மிக மிக சிறப்பானது. இந்த மகாலட்சுமி தாயை நாம எப்படி வழிபாடு செய்யணும்? நீங்க சின்னதா ஒரு மகாலட்சுமி போட்டோ மட்டும்தான் வச்சிருக்கோம், நாங்க படம் வச்சு வழிபாடு செய்யலான்னு இருக்கிறோமா அப்படிங்கிறவங்க மகாலட்சுமி படத்தை வந்து நான் எப்படி வந்து ஆகாவனம் செய்யணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறேன். அந்த பதிவை நீங்க பார்த்துக்கோங்க. மகாலட்சுமி படத்தை வச்சுட்டு அதுல வந்து நம்ம மஞ்சள் கயிறு வந்து நீங்க படத்துக்கும் சாத்தணும். நீங்க கலசம் வச்சாலும் அந்த ஒரு மஞ்சள் கிழங்குல வந்து நம்ம மஞ்சள் கயிற்றுல கட்டி அதை வந்து திருமாங்கல்யமாக நம்ம மகாலட்சுமி தாய்க்கு வந்து சாத்தணும். அது படமாக இருந்தாலும் கலசமாக இருந்தாலும் இதை செய்யணுங்க. அதையும் நீங்க மறந்துடாதீங்க. அதற்கப்புறம் நோன்பு சரடு, ஒரு மஞ்சள் கயிறு ரொம்ப மெல்லிசா இருக்கும் இல்லைங்களா, அந்த மாதிரி கய கயிறு வந்து நாம எடுத்துக்கிட்டு அதுல வந்து ஒரே ஒரு மல்லிகை பூவை வச்சு கட்டி உங்க குடும்பத்துல எத்தனை பேர் இருக்காங்களோ, ஒரு நாலு பேர் இருக்கிறாங்க, அஞ்சு பேர் இருக்கிறாங்கன்னா அஞ்சு கயிறு நீங்க தயார் பண்ணி அதையும் நீங்க மகாலட்சுமி படத்திற்கு முன்னாடி வச்சிடணும். வச்சுட்டு உங்களால என்னென்ன பொருட்கள் நீங்க வச்சிருக்கிறீங்களோ, நைவேத்தியமாக பிரசாதமாக நீங்க என்னென்னலாம் வச்சிருக்கிறீங்களோ அதெல்லாம் வச்சிருங்க. இல்லம்மா எங்களால எல்லாம் ரொம்ப நிறையெல்லாம் செய்ய முடியல, ஒரே ஒரு சர்க்கரை பொங்கல் மட்டும்தான் நான் வச்சிருக்கேன் அப்படின்னாலும் ரொம்ப ப உத்தமம். அது எதுவுமே உங்களுக்கு வந்துட்டு நம்ம வெறும் நிறைய செஞ்சாதான் மகாலட்சுமி அருள் கிடைக்கும் அப்படின்லாம் கிடையாது. நம்ம கிட்ட என்ன இருக்குதோ அதை கொண்டு நம்ம மகாலட்சுமியை வழிபாடு செய்யலாம். ஆனா கண்டிப்பா இந்த ஒரு பொருளை நீங்க வைக்கணும். மாதுளம்பழம் ஒரே ஒரு பழம் இருந்தா கூட போதும். அது முழுமையாக நம்ம வைக்கிறத விட மாதுளம் பழத்தை வந்து உதுத்து அதுல வந்து தேன் கலந்து, இது கூட நீங்க ஃப்ரூட்ஸ் வேற ஏதாவது சேர்க்கறதா இருந்தா கூட சேர்த்திக்கலாம். ஆப்பிள் சேர்த்திக்கலாம், வாழைப்பழம் சேர்த்திக்கலாம், உங்களுக்கு என்ன தோணுதோ அதை சேர்த்திக்கலாம். இல்லைன்னா வெறும் மாதுளம் பழத்தை மட்டும் நல்லா உரிச்சு அதை முத்துக்களை மட்டும் ஒரு பவுலில் வச்சுக்கோங்க. தேன் கலந்து இதை வந்து மகாலட்சுமிக்கு நெய்வேத்தியமாக வைங்க. ஏன் அப்படின்னா மாதுளம் பழம் ரொம்ப பிடித்தது மகாலட்சுமிக்கு. அதனால நாளைய தினத்தில் வரக்கூடிய வரலட்சுமி வழிபாடு அன்று முக்கியமாக நம்ம நெய்வேத்தியங்கள்ல இந்த ஒரு பொருளை நீங்க நிச்சயம் சேர்த்து கொள்ளுங்கள். மகாலட்சுமியின் அருள் உங்களுக்கு பரிபூரணமாக கிடைக்கும். நிறைய பேர் பதிவுல கமெண்ட்ஸ்ல எல்லாம் சொல்றீங்க, நம்ம இந்த மகாலட்சுமி வழிபாடு செய்கிற போது வந்து நிறைய வந்து கஷ்டங்கள் தான் வருது அப்படின்னு. முதல்ல அப்படிதான் இருக்குங்க. நீங்க தொடர்ந்து வழிபாடு செய்யும் போது மகாலட்சுமியின் அருள் வந்து உங்களுக்கு பரிபூரணமாக கிடைக்கும். முக்கியமாக இந்த நாள்ல நாம செய்யக்கூடியது தானம். அன்னதானம் கண்டிப்பா நாம செய்யணும். நீங்க சுமங்கலிகளை எல்லாமே வீட்டிற்கு அழைத்து உணவளித்து அவங்களுக்கு நீங்க ரிட்டன் கிஃப்ட் தாம்பூலம் கொடுத்து நீங்க அனுப்புறீங்க அப்படின்னாலும் ஓகே. எங்களுக்கு அந்த அளவுக்கெல்லாம் வசதி இல்லம்மா அப்படிங்கிறவங்க கொஞ்சமாக நீங்கள் ஒரு உங்களுக்கு என்ன என்னெல்லாம் இருக்குதோ, இல்லை இப்போ லெமன் ரைஸ் செய்கிறீங்களா, புளி சாதம் செய்கிறீங்களா, ஏதாவது ஒன்று செஞ்சு உங்கள் வீட்டிற்கு அருகில் இருக்கக்கூடிய ஆலயங்களுக்கு எடுத்து சென்று அங்கு வரக்கூடிய பக்தர்களுக்கு இதை நீங்கள் வந்து பிரசாதமாக கொடுக்கலாம். இல்லை ரோட்டில் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறவங்களுக்கு யாராவது ஒரு ரெண்டு பேருக்காவது ஒருவேளை உணவாவது நீங்கள் வாங்கி கொடுங்க. ஏன்னா இந்த அன்னதானம் அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பு. வரலட்சுமி வழிபாடு செய்யறதே எப்படின்னா, என்கிட்ட இருக்கக்கூடிய செல்வங்களை உன்னிடம் கொடுத்து உன்னை நான் வழிபாடு செய்கிறேன், எனக்கு இன்னும் கொடுத்தால் நான் இன்னும் நாலு பேருக்கு நல்லது செய்வேன் அப்படிங்கிறதுக்காக தான். அப்ப நாலு பேருக்கு நாம த அன்னதானம் பண்ணும்போது மகாலட்சுமி மனமுகந்து இப் இவ்வளவு கொடுத்துருக்குறேன், இதுக்கே நீ ஒரு ரெண்டு பேர்த்துக்கு சாப்பாடு வாங்கி கொடுக்குற, இன்னும் கொஞ்சம் கொடுத்தா நான் அடுத்த வருஷம் ஒரு பத்து பேர்த்துக்கு நீ வாங்கி கொடுப்ப இல்லையா அப்படிங்கிறதுக்காகவே மகாலட்சுமி தாயின் அருள் நம்மளுக்கு பரிபூரணமாக கிடைக்கும். இதனால் பொருளாதார நிலை, செல்வ நிலை பெருகும் அப்படிங்கிறது ஐதீகம். ஆடி நம்மளுக்கு மா மாதத்தில் வரக்கூடிய இந்த வரலட்சுமி நோன்பை யாருமே தவற விடாதீர்கள். உங்களுக்கு வந்து நான் ரெண்டு விஷயம் சொல்லியிருக்கேன். ஒன்று, மாதுளம்பழத்தை நெய்வேத்தியமாக நம்ம வைக்கணும். இரண்டாவது நாம செய்யக்கூடியது அன்னதானம் கண்டிப்பா செய்யணும். நீங்க வீட்டிற்கு யாருமே சுமங்கலி பெண்கள் வரல அப்படின்னா வரலட்சுமி நோம்பன்று உங்க வயதில் மூத்தவர்கள் சுமங்கலி பெண்கள் இருந்தாங்கன்னா அவங்க காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கி உங்களுடைய திருமாங்கல்யத்தில் குங்குமத்தை வைக்க சொல்லுங்க. ரொம்ப சிறப்பானது. நீங்க வீட்டிற்கு அழைக்க முடியல அப்படிங்கிறவங்க பக்கத்து வீட்டில் இருக்காங்கம்மா, அவங்கெல்லாம் வர முடியாது, நான் போய் வாங்கலாமா அப்படின்னா தாராளமாக வாங்கலாம். இந்த மூன்று விஷயத்தை வந்து நீங்க ஆடி மாதத்தில் வரக்கூடிய இந்த வரலட்சுமி விரதம், வரலட்சுமி வழிபாடு அன்று பெண்கள் கட்டாயம் இந்த மூன்று விஷயங்களை செய்ய மறக்கவே மறக்காதீங்க. அதனால இதையும் நீங்க கண்டிப்பா கடைப்பிடிச்சுக்கோங்க. மகாலட்சுமி தாயின் அருள் உங்களுக்கு பரிபூரணமாக கிடைக்கும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிற. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.